Tamil Webdunia நேயர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். புதனை ராசிநாதனாக கொண்ட உழைப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கன்னிராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது, என்னென்ன விதமான கிரக அமைப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்கிறத நாம் பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் பிறக்கும்போது உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சியாகவே இருக்கார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான், சுகஸ்தானத்தில் சூரியன், உங்கள் ராசிநாதன் புதன், சனி, பஞ்சம உருபுண்ணிய ஸ்தானத்தில் கேது, சப்தம கடத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் இரண்டாம் தேதி உங்களுடைய தனவாக்கு குடும்பாதிபதி சுக்கிரன் தைரியவீரிய ஸ்தானத்திற்கும், விரையாதிபதி சூரியன் பதினைந்தாம் தேதி பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும், உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் பதினாறாம் தேதி பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன், அதாவது இரண்டாம் தேதி மாறக்கூடிய சுக்கிரன் முப்பதாம் தேதி சுகஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். இந்த கிரக அமைப்புகளை பொறுத்தவரை உங்கள் ராசியை சனி பகவான் தனது பத்தாம் பார்வையால் பார்த்து அருள் செய்கிறார். செவ்வாய் தனது ஏழாம் பார்வையினால் பார்த்து அருள் செய்கிறார். ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல காலகட்டம். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நாலாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும்போது அதுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு பேர். அதாவது அஷ்டமத்தில் பாதி, அஷ்டமஸ்தானம்ங்கிறது எட்டாம் இடம், அதில் பாதி நாலாம் இடம், அர்த்தாஷ்டமம் சனின்னு சொல்லுவாங்க. அந்த சனியினுடைய பார்வை விழுறதுக்கு முன்னாடியே செவ்வாயினுடைய பார்வை விழுறதுனால சனியினுடைய வீரியம் கொஞ்சம் குறைஞ்சிடும். அது ஒரு ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குது. இப்போ சனி இப்படி பார்த்தாருன்னா, ஒருவேளை வக்ரமாக இருந்து இப்படி பார்த்தாருன்னா அதனுடைய வலிமை அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். பட் நேர் பார்வை பார்க்கும்போது செவ்வாயினுடைய பார்வை விழுறதுனால செவ்வாயை தாண்டி தான் அவருடைய பார்வை என்பது வரும். அதனால் இந்த அர்த்தாஷ்டம சனி நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் என்பது இல்லை. பொதுவாக குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இந்த தடவை ரொம்ப ரொம்ப இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள் மிக அதிகமாக நடைபெறும். பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். முடங்கி கடந்த காரியங்கள் எல்லாம் மீண்டும் வேகம் பெறும். சுணங்கி கடந்த காரியங்களை வந்து தூசி தட்டி எடுத்து அதை வந்து நீங்கள் பக்காவாக நீங்கள் செய்ய முடியும். மெயினாக தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எந்த விஷயத்தை செஞ்சாலும் நம்மளால் தைரியமாக செய்ய முடியும். பூமிக்காரகன் செவ்வாய், இரத்தக்காரகன் செவ்வாய், அவர் உங்கள் ராசியை ஏழாம் பார்வையினால் பார்த்து அருள் செய்யறதுனால கண்டிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கிடும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். அது மாதிரி சில பேர் சொல்லுவாங்க என்னென்னா, அஷ்டமாதிபதி ஒரு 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 ராசியினுடைய அஷ்டமாதிபதி ராசியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு இந்த இடத்த அஷ்டமாதிபதி செவ்வாய் குரு வீட்டில் இருக்கிறதுனால அது அவர் வந்து மங்கள காரியங்களை தான் உங்களுக்கு நிறைய கொடுப்பார். அது மாதிரி சொந்த பந்தங்களுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள், இரத்த உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள், இது எல்லாமே சுமூகமாக உங்களுக்கு முடிஞ்சிடும். கொஞ்சம் பிடிவாத குணம், முன்கோபம் கொஞ்சம் அதிகரிக்கும், கொஞ்சம் டென்ஷன் படபடப்பு இருக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பத்தாம் இடத்தை நான்கு கிரகங்கள் பார்க்குறாங்க.
செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்குறார். சூரியன் புதன் சனி ஏழாம் பார்வையினால பார்க்குறாங்க. ஸோ பார்க்கும்போது தொழிலில் வந்து நிறைய வாய்ப்புகள் வரும், வாய்ப்புகள் வந்து கொட்டும். இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட்லேருந்து டெண்டர் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய டெண்டர் உங்களுக்கே கிடைக்கும். இப்போ டெண்டர் புதுசாக அப்ளை பண்ணணும், நீங்கள் ஒரு ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறீங்களோ அதே இதில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மிகுந்த லாபம் கிடைக்க பெறுவீர்கள். அது மாதிரி முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள், அதிகாரமிக்க பதவிகளில் இருப்பவர்கள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இந்த மாதம் உதவி புரிவார்கள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். தெய்வ அனுகூலம் ரொம்ப நல்லா இருக்குது. சூரியன் புதனுடைய மாற்றத்திற்கு பிறகு பார்த்தோம்னாலும் உங்களுக்கு எல்லாமே அனுகூலமாக அமைஞ்சிருக்குது. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. கன்னிராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை அழகாக நீங்கள் இவ்வளோ நாளாக இருந்த இந்த பிரச்சனைகள்லேருந்து எல்லா பிரச்சனையும் நீங்கள் மீண்டு அழகாக நீங்கள் மேலே வந்துடுவீங்க. மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் மிகப்பெரிய உச்சத்தினை நீங்கள் தொடுவீர்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடமாக இருந்த போராட்டம் இனிமே மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு அதி அற்புதமாக அமைஞ்சிருக்குது. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மனை பாக்கியம் கண்டிப்பான முறையில் அமையும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்ற முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வீங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தினசரி குலதெய்வ வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைந்திருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. நன்றி, வணக்கம்.